இப்ப என்ன செய்றாங்க, பௌர்ணமி அன்னைக்கு போனோம், சாமிகிட்ட போய் நீ தள்ளு நான் தள்ளுன்னு போய் இங்கே வரப்போகும்போது சாமிகிட்ட வர வாங்குற போகும்போதே இவர் தள்ளுவாங்க. இது என்ன நம்ம வாங்கணுமா, இவங்க தள்ளுவாங்க. முதல்ல எதை எடுத்துக்கிறீங்க? உங்க அவசர உணர்வு தான் எடுத்துக்கிறீங்க. சாமிகிட்ட வந்து என்ன சொல்றீங்க? என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, என் குடும்பத்துல சரியில்லை, என் பையன் சொன்னபடி கேட்கலைங்க, இந்த உணர்வு தானே கூட்டுறீங்க. நீங்க எதை போக்க இங்க வர்றீங்க? நான் இவ்வளவு பெரிய சக்தியும் உங்கள்கிட்ட கொடுத்து வரப்போ போகும்போது உங்களை சுத்தப்படுத்துங்க. நீங்க தான் உங்களை சுத்தப்படுத்துங்க. சக்தியை கொடுக்கலாம். கையில அழகு தண்ணி இருக்குது, நல்ல தண்ணி கையில ஊற்று கழுவிக்குங்கன்னு சொல்லலாம். நீங்க எல்லாம் கழுவிக்கணும். யாராவது செய்வீங்களா? அதுக்குதான் ஆத்ம சுத்தின்னு சொல்லியிருக்கிறாங்க. யாராவது நினைக்கிறீங்களா? சாமிகிட்ட போனா நல்லாவும் நினைக்கிறீங்க. இப்ப நல்லா போறீங்க, அடுத்தாப்படி இன்னொருத்தர் இதே மாதிரி பாக்குறீங்க, மறுபடியும் நோய் வரும். அன்னைக்கு வந்த சாமி நல்லா இருக்கு, இன்னைக்கு தலைக்கு மேல் வலிக்குங்க, அன்னைக்கு கை கால் உடைக்க நல்லது, இன்னைக்கு வயிற்று வலிக்குங்க அப்படின்னு தான் வருதுங்க. அப்ப அன்றாடம் நாம் மன்னிச்சது நுகர்றது எல்லாத்தையும் நமது உயிர் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு நம் உடலாக மாட்டிக்கிட்டே இருக்குதே. எந்த குணமோ அந்த உணர்வு சக்தியை தானே மாட்டிக்கிட்டு இருக்குது. நான் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன் என்ன அவன் சிவன் வந்து என்னை காப்பாற்றுவானா? இந்த உடலான சிவத்தை நாம கெடுக்கிறோம். யாரு? சிவனை வணங்குறதுக்கு பதிலா அவனை அழிக்கிறோம்னு நினைக்கிறோம். இந்த உடலான சிவத்துக்குள்ளுக்கு தான் அந்த உயிரான நிலை உணர்ந்து அதுக்கு தக்கவாறு நாம செயல்படுத்துறோம். இதெல்லாம் நாம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அங்கிருந்து வந்த உடனே இப்படித்தான் வர்றாங்க. பாருங்க, இன்னமும் நம்ம சாமிங்க வர்றாங்க, உபதேசத்தை கேட்போம், நாம வரக்கூடிய தீமையை தீர்க்கக்கூடிய சக்தியை பெறுவோம், நமக்கும் வரக்கூடிய சாமி சொல்ற வழி நடந்து பார்ப்போம், அதுக்குண்டான தீமையில நீக்க பழகும். ஆயிரம் தடவை சொல்றேங்க, வந்து வருஷ வருஷம் கேட்குறீங்க, கூட்டங்கள்லையும் கேட்குறீங்க, சங்க வந்து நீங்க நல்லா இப்போ நீங்க திரும்பி இந்த மாதிரி சொல்லுங்கன்னு கேட்குறேன். யாராவது அதை பின்பற்றுறீங்களா? எனக்கு காலையிலேருந்து 5 மணியில எந்திரிச்சாங்க, ராத்திரி 12 மணி 1 மணி கூட போகணும். ஒரு சொல்லுக்கு நான் அரை மணி நேரம் 1 மணி நேரம் பேச முடியும். அவங்க கேட்குற கேள்வி, சாமி இப்போ சும்மா தானே இருப்பாருன்னு. அப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு காற்று தங்கம் இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா காற்று பட்டுக்கிட்டே இருந்தோம்னா தங்கம் கூட தேஞ்சிக்கும். தங்கத்தை வச்சு பார்க்கணும். காத்தடி காலத்து மேல ஒரு பம்ப் வச்சு அடிப்பாங்க, தூசி அதை கரைச்சிக்கிட்டே போய் தங்கம் காணாமல் போயிடும். அதே மாதிரி நாம இந்த மாதிரி அதிகமாக நீங்க பேசி இந்த வேதனைக்குண்டான எதிர்நிலையை நமக்கு பேச போகும்போது என் தொண்டை தான் என்ன ஆகும்?
ஒரு வாக்கு நம்ம எந்த மாதிரி செய்யுங்க சரியா போகும், போசத்தடுத்து படிக்கும். ரெண்டாவது இந்த உபதேசத்துல இந்த சக்தியை கொடுக்குறோம், அதை நீங்க பதிவு செய்துக்கணும். பதிவு செய்து சாமி சொன்ன முறையில் எத்தனா உங்களை காப்பாற்றிக்கிட முடியும். அந்த இடத்துல உதாரணமா ஒருத்தன் சாபமிடுறான்னு வச்சுங்க, உங்களுக்கு இந்த சக்தி கொடுத்து காலையில இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பெறுங்க, என் ரத்தம் நாணங்களை கலக்குன்னு எடுத்துங்க, என் பிள்ளைக்கு உடம்பு நல்லா நினைங்க, என் கணவருக்கு நல்ல உடம்பு நல்ல மனபலம் கொடுக்கணும், அவர் வியாபாரம் பெருகணும்னு நினைங்க, நம்ம குடும்பத்துக்கு வர்றவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைங்க, அவங்களுக்கெல்லாம் இப்போ குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைங்க. கொஞ்ச நேரம் உங்களால் நினைச்சு பாருங்க, காலையில் எது நினைக்கிறோமோ அதை மாதிரி குடும்பத்தில் இருக்கு. காலையில் எந்திரிச்சோடனே நேற்று சென்ற இதுல இன்னைக்கு சடவா இருக்கும். அப்போ இன்னைக்கு வேலைக்கு போகணும்னு நினைச்சோன்னு அதை நினைச்சோன்னா கடினமாக தெரியும். இந்த கடினமாக தெரிஞ்சு நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னா அங்கே என்ன செய்றீங்க, இதே உணர்வோட அந்த வேதனையோட போனோம்னா நீ தறி ஓட்டினீங்கன்னா நாடா கொடுக்க ஓடி கொடுக்கும். வியாபாரத்தை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேர் வர்றாங்கன்னா அந்த வியாபாரத்தை அவங்க கேட்கறத விட்டு போட்டு வேற ஒன்று எடுத்து என்ன நான் கேட்குற இந்த மாதிரி இருக்கு. நீங்கள் சங்கடத்தோட இந்த பொருளை எடுத்து கொடுக்குறீங்க, உங்கள் உடல்ல அந்த சோர்வு அந்த வேதனை உணர்வும் அந்த பருப்பு அல்லது பொருள் எதுல இருந்தாலும் அதனையும் காந்தம் இருக்கு. இது அதை இழுத்து வச்சுக்கும். நல்லா இன்னொருத்தருக்கு இந்த உணர்வு நீங்கள் வீட்டில் போய் சமைச்சீங்கன்னா இதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் உணர்வுகள் என்ன செய்யும், உப்பு தண்ணியோ அல்லது உப்பு கையில் தொட்டிருக்கும், அதை எடுத்து நாம் அன்னையிருப்போம், அதில் கொண்டிருப்போம். அல்லது நாம் இந்த வேதனையோடு இருக்கும்போது சலிப்புன்னு நிலை வருது, உப்பாது ஒன்றும் வேறு வரும் பார்க்கலாங்க. அந்த சலிப்புன்ற நிலையில வேதனை வரும்போது அந்த கையில அந்த உப்பு தண்ணி தான் நீங்கள் அதோடு நீங்கள் பருப்பு எடுத்து போட்டீங்க, பருப்பு சரியாக வேகாது. நேற்று அதே பருப்பு தான் கொடுத்துருப்பாங்க, இன்னைக்கு பருப்பை போட்டால் வேகலையே, எங்கேருந்து வருது? நம்ம எண்ணத்தால் இந்த வேதனை வருது. நீங்கள் சில நேரங்களில் பாருங்க, உங்கள் உடலில் வரக்கூடிய வேர்வையில் ஒரு சில நேரங்கள் நல்ல வாசனை வரும், சில நேரங்களில் எப்படியோ உமட்டல் வரும். இதே உடல்ல இருந்து வரக்கூடிய வாசனை நாம் சுவாசித்தோம்னா உள்ளுக்கு தொண்டைக்குள்ள வந்து அந்த வேதனை அந்த சலிப்பான நிலை வந்து அந்த உமிழ்நீர் வாந்தி வரும், உமட்டல் வரும். இது எங்கேருந்து வருது? நாம் சுவாசித்த உணர்வு நம்ம உடலை சேரும். ஏன்னா இதெல்லாம் நான் அனுபவத்தில் தெரிஞ்சு வந்தவன். இதை நீங்கள் பிறருக்காக வேண்டிய சந்தர்ப்பம் யாரும் தப்பு பண்ணலை. நாம் வேடிக்கை பார்த்தாலும் இந்த தொல்லைகள் வருது, இதை போக்குறதுக்கு என்ன செய்யறது அப்படிங்கிறதுக்காண்டி நாம் இந்த இதுகளை கொடுக்குறோம். வேற யாரும் செய்யாதுங்க, ஒரு துணிவோடு கொடுக்குறோம். ஒரு நல்ல வித்தை எடுத்து கொடுத்து இதை விளைய வச்சு நீங்கள் நல்ல பலன் கிடைக்கும், குடும்பம் நல்லா இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் அதை பாழாக்கிறீங்களே. எவ்வளவுதான் சொன்னாலும் நீங்கள்லாம் அந்த இதில் நீங்கள் தயாராகிட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் நல்லா இருக்குது. அப்போ உங்ககிட்ட வந்து பார்த்தோன்னே ஏதாவது நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களுக்கும் நல்லதாகுது. அவங்க வேதனைப்படுறது நீங்கள் கேட்குறீங்க, அது உங்களுக்கும் இந்த வேதனை ஆகுது. ஆக அவங்க உடல்ல வெந்த வேதனை வலுவாகுது, இங்கேயும் வேதனை ஆகுது. இதே போல நீங்க அந்த துரு நட்சத்திரத்தின் பேரல் எடுத்து உங்களை சுத்தப்படுத்திட்டு ஒருத்தருக்கு நீங்க சொன்னீங்கன்னா அவங்களுக்கும் நல்லதாகும். நீங்க என்ன நீங்க சந்தோஷமா சொல்லி பாருங்க, நான் அந்த மகிழ்ச்சி நான் சக்தி நான் பண்ணி என்னோட கூடணும் அப்படின்னு சொல்லி நாம் எடுத்துக்கொண்ட இந்த உணர்வுகள் நீங்க ஏதாவது ஒன்று சொன்னாலும் கூட அவங்க கேட்டாங்கன்னா அவங்க உணர்வுல சில நேரங்கள் உங்களோட பேசிட்டு வந்தாங்க, இந்த ஏதோ ஒரு தெம்பா இருக்குன்னு சொல்றது கூட நீங்க வேடிக்கை பார்ப்பீங்க. இந்த ஞானவழி என்பவர்கள யாருக்காவது நம்ம இதை சொல்லிட்டு இருந்தோம், கேட்டு அந்த அனுபவம் உங்கள்கிட்ட பேசி கேட்டிருந்தாங்க, ஒரு தெம்பா இருந்தது. இது அனுபவத்திலையும் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் நீங்க தான் எடுத்துக்கணுமே தவிர இதை நாம எப்படி எடுக்கணுங்கிறதுக்காக தான் நாம சொல்றோம். இப்ப சாபம் இருக்கிறவங்களை நீங்க பாக்குறீங்க, அடுத்தாப்படி என்ன செய்றோம், ஈஸ்வரன் அப்படின்னு உங்களுக்கு நினைக்கணும். கண்ணு நினைவு நினைச்சு பூர்வ மத்தியில் வச்சுக்கணும். உள்ளுக்கு போய் உயிரை மோதாம தடுக்கணும். இது ஒரு பழக்கத்துக்கு வரணும். அந்த பழக்கத்துக்கு வந்துருச்சுன்னா அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருள் பெறணும், என் உடல்ல படணும். இதை இந்த வழியில் எடுத்து இப்படி போறதுக்கு மாறாக இப்படி போட்டுறோம். என்ன இப்போ உங்களுக்கு சந்தேகம் இருந்தா ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்க துருவ மத்தியில வைங்க, அது எப்படி இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி ஒவ்வொரு பொருளும் ஒரு விஷமான பொருளை எடுத்து இந்த இடத்துல ஆட்டி பாருங்க, நெத்திக்கிட்ட அது எவ்வளவு இழுக்குதுன்னு தெரியும். ஏன்னா நம்ம உயிர் உள்ளுக்கு இருக்குது, நாம கண்ணாலதான் பார்க்கிறோம். அதை என்ன செய்து எடுத்து அவன் அனுபவம் கொடுக்குறது. அப்ப அவன் கெட்டது செய்தான்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அவன் திட்டான்னு தெரிகிறோம். ஆனா அதை நம்ம உயிரில போகும்போதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யுது, காலைல முதல்ல தீ சுடுது, தெரிஞ்சு மறுபடியும் காலை முழுசும் வச்சா நம்ம சுடதானே செய்யும். சுருக்குன்னு சுட்ட உடனே நம்ம காலை எடுத்துக்கணுமில்ல. இப்போ சாதாரணமாக வைக்கிறோம், தண்ணி சுடு தண்ணி காய வச்சோடனே தண்ணி மாதிரி தான் தெரியுது. முதல்ல கை வைக்கிறோம், வச்ச உடனே என்ன செய்யணும், சுரியணும் எடுக்கணும். சுற்றும் தெரிஞ்சு கொண்டு லபக்கன்னு உள்ள கொட்டா என்ன பண்ணும், கை பத்து போமா இல்லையா? தண்ணியாக தான் தெரியுது, ஆனால் எவ்வளவு தூரம்னு தெரியல. விரல் விட்டு தொட்டு பார்க்குறோம். அப்ப தொட்டு பார்க்கும்போது தொட்ட உடனே முதல்ல வேகமாக விட்டு போராட்டம் பார்க்கல, கையை விட்டா என்ன பண்ணும், கை வந்து போகுதா இல்லையா?
இதே மாதிரி ஒருத்தன் சாபமிடுவனை பார்த்தாலும் நான் மனுஷன் ஈஸ்வரா அப்படின்னு கண்ணை உங்க புருவம் மத்தி கொண்டாங்க நினைப்பேன். இதுக்குள்ள போகாம தடுத்துங்க. அதான் சாபம் விடுறான்னு தெரியுது இல்லை. கேட்கணும்னு அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளையும் நான் பாருங்க, என் உடல்ல பழகணும், என் ரத்த நாணங்களை கலங்கணும், இதன் வழி என்ன செய்யும் உள்ளுக்கு செலுத்தணும். இப்ப இதை எடுத்து நம் உயிரில் போதுதான் நம்ம அகக்கண் நம் உயிர் என்ன செய்யுது, உடலுக்குள்ளுக்கு உணர்த்து. அது பார்க்க முடியுமான்னு முடியாது, கண்ணால பார்க்கிறோம். அந்த உணர்ச்சிகள் உயிரிலே பட்ட பின் அந்த அறிவாக நாம தெரிந்துக்கிறோம். வேதனைப்படுறான் அதே அறிவு நம் அந்த சாபமிட்ட உணர்வுகள் இந்த உயிரை சத்தான அந்த எண்ணம் சொல்லி நம்மளுக்கு அந்த பதட்டம் அவன் பண்றானே பாய்ப்பேன்னு சொல்லி நம்மளை இழுக்குது. அப்ப இதை தடுக்கணும். தடுத்துட்டு என்ன செய்யணும், அந்த துரு நட்சத்திரத்தின் தேர்தல் தடுத்த பாடு உங்களுக்கு கண்ணு நிலை அனுப்பி இங்க வலுவாகும். வலுவான ஒரு பாடு என்ன செய்யுது, இங்க உள்ளு போகாம இங்க தடுத்து நிறுத்தி அந்த உணர்வை உள்ளுக்கு நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு பெற்ற உடனே வலுவான ஒரு இது என்ன செய்யுது, இழுக்க மறுக்குது. இது அனாதை ஆகிப்போகுது. ஒரு நிமிஷம் அது நீ ஒரு நிமிஷம் 2 செகண்ட் என்னால் கூட போதும். இது வலுவான ஒரு இது சூரியனை இழுத்து சுத்தப்படுத்தி. ஏன்னா இங்க இழுக்க மறுத்தேன், அவனுக்கு வெளியில வருது, சாபம் விடுறது பேசுது, சூரியன் எடுத்து வச்சுக்கிறது. யாரு அவன் சாபமிட்ட உணர்வே சூரியன் எடுத்து வச்சது. நாம் அந்த கண்ணை என்ன செய்து அவனை பார்த்த உடனே பதிவாக்கிறது. பதிவாக்கிய பின் என்ன செய்யுது, நம்ம கண்ணோட காந்த புலன் அவன் பேசினது வெளி வந்ததே அதை இழுத்து நம்ம ஆன்மாவை மாத்து. நம் உயிரான இந்த கண்ணோட உயிர் வெட்டி இருக்கிறதுனால இது இழுத்து இங்க கொண்டு கொடுத்துருது. அது கொடுத்த உடனே என்ன செய்யுது, அவன் சாபமிடுற உணர்ச்சி நம்ம கண் தெரிந்தாலும் அந்த உணர்ச்சியாக தான் நம்ம அறிவாக கொடுக்கும். அவன் சாபம் இடுறான்னு தெரியும். நீங்க கண்ணு திறந்து பார்த்துக்கிட்டே இருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த கண்ணுக்கு சரியா வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறத இந்த உயிரான நிலைகள் இழுக்காம நினைவை வேற பக்கம் செலுத்திக்கிட்டு இருங்க. அவன் சாபம் இடுறான்னு வச்சுருங்க. நீங்க வேற யாராவது நம்ம வர சொல்லி சொன்னாங்களே இந்த மாதிரி ஆகிப்போச்சே அப்படின்னு நீங்க நினைச்சு பாருங்க. சாபமிட்ட நிலையை வந்துட்டு வர்றாரு. ஏன்னா அந்த எண்ணம் அங்க வந்துடுது. நம்ம உடலுக்குள்ள அவன் முந்தி சொன்னான் பாருங்க, அவன் பதிவை நமக்கு வச்ச உடனே இது நேரம் ஆகிப்போச்சே அப்படின்னு நீங்க எண்ணி பாருங்க. நின்று சாபம் விடுவோம்னு கேட்க முடியாது. அப்ப அந்த சாபம் விட்டது உங்களுக்கு தெரியாது, என்னமா பேசுறான் என்ன போயிடுச்சு.
நீங்க இது மாதிரி வேலைக்கு போறதை நீங்க பதிவாகி போகும்போது இந்த மாதிரி. அப்போ அதே நேரத்தில் நீங்க துரு நட்சத்திரத்தின் உணர்வு உங்கள்கிட்ட பதிவு செய்திருக்கும் போது நீங்க உடனே ஈஸ்வரா அந்த துரு நட்சத்திரத்தின் பேரழிப்பர் என்ன பாருங்க, இவன் உணர்வு பற்றது தெரிஞ்சிருது. அடுத்தது என்னன்னா நமக்கு அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருள் படணும் என் உடல்ல படணும் அப்படின்னு சந்தோஷம். அது வேலைக்கு போறது பார்க்காம போறது வேறு. நாம இதை கேட்டுட்டு அந்த உணர்வு போன ஒரு பாடு நமக்குள்ள அதை சுத்தப்படுத்தணும் முதல்ல. அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழி நாம் பெறுவோம் என் உடல் வந்து சுத்தப்படுத்திட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ளுக்க ஒன்றுபட்டு வாழக்கூடிய அந்த சக்தி வரணும், நல்ல குணங்கள் வரணும். நாம் இதை சுவாசிச்சிட்டோம்னா நம்ம உடல்ல என்ன செய்யுது, இந்த மாதிரி சாவலைகளை நம்ம விட்டு வெளிய விடாம தடுக்குது. அப்போ இந்த உணர்வு நம்ம உள்ள என்ன செய்யுது, ஒரு சந்தோஷம் உண்டாக்கு. அப்போ நாம சொன்னாலும் சொல்லி போட்டு போயிடும். போனாலும் அவனை எடுத்து நாம ஒன்றுபட்டு வரணும்னு சொன்னது அவங்க ரெண்டு பேரும் உணர்வு இங்க பதிவா இருக்கனால நாம இங்க சமைச்சு அனுப்பின உணர்வுகள் இதை என்ன நம்ம உடலை சுத்திக்கிட்டு இருக்கும், பாதுகாப்பா இருக்கும். இதை நீங்க உங்க அனுபவத்துல தெரிஞ்சுக்கணும். இல்லாம அவனை நினைக்கும் போதெல்லாம் என்ன செய்யுது, அவன் ஒன்றுபட்டு வாழணும் நம்மளை இணைக்க வைக்கும். இல்லை இந்த மாதிரி பாரு நடு ரோட்ல சாபம் விட்டான அவனை நினைக்கும் போதெல்லாம் நாம அர்த்தம் விட்டணும். இந்த மாதிரி பார்த்தா அவன் சாபம் முடிஞ்சால்தான் இவன் சாபம் முடிஞ்சு அர்த்தம் விட்டு சொல்லி அவங்களுக்கு இந்த வித்தை எடுத்து கொடுத்துட்டு நமக்குள்ள இதை வளர்த்துக்கிறோம். இது வாழ்க்கையில இதெல்லாம் நம்ம அறியாம நடக்கின்றது. இதை நம்ம மாத்துறது பெண்கள் பெரும்பகுதி ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் நிறைய. அப்ப அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரலாம் பரவும் இப்ப என்ன ஆச்சுன்னா இந்த சூரியன் என்ன செய்யுது, இங்க இழுக்க நேரம் இது எடுத்து வச்சு நம்ம உடலுக்குள்ள அந்த உணர்வை இழுக்கக்கூடிய சக்தியை இழந்துருச்சுன்னா சூரியன் எடுத்து காட்டா போதும். இங்க வரக்கூடியதெல்லாம் என்ன செய்யுது, எது எதுல பிடிப்பு இல்லையோ அதெல்லாம் சூரியன் எடுத்துட்டு போய் மறுபடியும் அதை மாற்றி நல்ல கதிர்களாக அனுப்பி வெப்பமும் காந்தமும் உருவாக்கி அனுப்பிச்சு. இப்ப நம்ம பூமி இருக்குதுன்னா 2000 சூரிய குடும்பங்கள்ல இந்த மாதிரி ஒதுங்குற தூசிகள்லாம் அது ஒரு வாயு மண்டலமாக இருக்கும், அது ஒரு கோள் மாதிரி இருக்கும். இப்ப நம்ம சூரியன் அதுக்கு நேர நம்ம சூரியன் நேரம் அந்த நட்சத்திரம் அந்த வாயு மண்டலம் தெரிஞ்சதுன்னா அதை இழுக்கும். இழுத்து வரப்போகும்போது என்ன செய்யுது, நாம சூரியனுக்கு போகும்போது அதுல பட்டதுன்னா சுத்தப்படுத்திது. அந்த சூரியனுக்கு போற பாதையில, ஏன்னா இந்த நமது பூமி அந்த துருவ பகுதி இருந்ததுன்னா அதை இழுத்து வருது. அப்போ துருவ பகுதியில் இழுத்து நம்ம பூமிக்குள் பரவ செய்யும்போது இங்க காற்றழுத்த மண்டலத்தின் போன நெருப்பு மாதிரி தெரியும். இப்ப தற்சமயத்துல அந்த மாதிரி மோசமான ஒரு அலைகள் இங்கே வெளிவருவதை நம்ம பார்த்தோம்ல.
நெருப்பா மாறும். அப்ப இந்த காற்றழுத்த மண்டலத்துல அது மாறி அது எந்த பக்கம் இந்த ஆவியாக போகுதோ அந்த பகுதியில சேதம் நிறைய உண்டாகும், பூச்சிகள் ஜாஸ்தி உண்டாகும், மனநோய்கள் மாறும், அங்க இருக்கக்கூடிய எண்ணங்கள் மாறும். அந்த மாதிரி பகுதியிலெல்லாம் இந்த இது செடி கொடிகள் கூட அந்த நோயாக உருவாகும். இப்ப நாம பூமியில மற்ற மண்டலங்களிலிருந்து வர்றத சூரியனை எடுத்து சமைக்கிறதுக்கு முன்னாடி இது வந்துருச்சுன்னா இது வந்துடும். அப்புறம் இதே மாதிரி அங்க முளைச்சிருச்சு, ஒரு மனித உடல்ல சேர்ந்துருச்சுன்னா அவன் உடல்ல இது வளரும், ஆனா அதை இழுக்காது. ஆனா இது நமக்குள் வந்து ஒரு வித்து வந்துருச்சுன்னா ஒரு செடியில விளையிற வித்தை நிலத்தில் ஊன்றினா எந்த செடியிலிருந்து சத்து போச்சோ அது சூரியன் எடுத்து வச்சிருக்கு. அப்ப அந்த வித்தை பூமியில ஊன்னா அந்த பூமியின் ஈர்ப்பு கொண்டு அதை இழுத்து அந்த செடி தன் செடியின் சத்தாக விளையும். இதெல்லாம் உங்களுக்கு இது அடிக்கடி ஞாபகப்படுத்துறேன். அதனால இதை உங்க வாழ்க்கையில என்ன செய்யணும், நான் நல்லதை செய்தேன், என்ன செய்றாங்க, நான் உங்களுக்கெல்லாம் நல்லது செய்தேன், என்னை எப்படி பண்ணிட்டாங்க, இத்தனை பேருக்கு நான் உதவி செய்தேன், ஆண்டவன் என்னை சோதிக்கிறான். கடைசியில் என்ன செய்யறான், ஆண்டவனை சோதிக்கிறான்னு சொல்றான். நாம எதை என்றமோ நமது உயிர் அது ஈசனாக இருந்து இயக்கி தெரிய செய்து அந்த உணர்வின் சத்து நம் உடலாக மாற்றிடுது. மாற்றின பிற்பாடு நமது உயிர் என்ன செய்யுது, அதை வச்சுதான் இயக்குது. ஆண்டவனாக இருந்து அதை ஆடான். நாம பார்த்ததை கேட்டதை பதிவாக்கி நம் உயிர் அதைத்தான் ஆளும். ஆக நாம் எதன் உணர்வை இரையாக்கணுமோ அந்த உணர்வு உடலாகும்போது அது தெய்வமாக வேலை செய்யும். இப்ப வேதனை என்ற நிலை சாபமிட்ட அலைகளை நான் முதல்ல சொன்ன மாதிரி உமிழ்நீராகி ரத்தத்துல கலந்தா அது உடல் முழுதுக்கு சுற்றி வர போகும்போது எந்த உறுப்புல அது படுதோ அதே மாதிரி அதை கரைக்க ஆரம்பிச்சு. எப்படி தட்டாம்பூச்சி ஒரு பூவில் கொண்டு போய் அந்த முட்டையிட்டோன்னு போட்டு, இப்போ நெல் செடியில போய் அது முட்டையிட்டுன்னா அந்த நெல் பூச்சி ஆகும். அந்த நெல் எப்படி இருந்ததோ அதே ரோமா. அப்புறம் அந்த நெல்லவே எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கும். அப்போ நெல்லை ஒரு அமுதம் எடுத்துருச்சுன்னு நினைச்சி நெல் பாழாய்ப்பு. இப்போ அதில் இருக்கக்கூடிய முட்டையிட்டு நினைச்சி அது அதில் உள்ள கருக்களை என்ன செய்யுது, அந்த நெல்லுக்கு வர்ற பாலவே சாப்பிட்டு முதல்ல இப்போ நெல் பூச்சி ஆச்சு, அது பூச்சியாகி என்ன சாப்பிட்டு அதனுடைய முட்டையை மீண்டும் இழப்போம். இந்த நெல்லிலிருந்து வந்த உணர்வுகள் அதே பூச்சி அந்த புழுக்களாகி அது சாப்பிட ஆரம்பிச்சு. அப்புறம் நெல் எப்பறம் பார்த்தா அது நெல்லா வந்திருக்கும் முதல்ல, அப்புறம் உள்ளுக்க பாலெல்லாம் சாப்பிட்டு அது எப்படி போகுது? அந்த பால் பூமியில எடுத்து போகக்கூடிய அந்த தண்டை கடிச்சிடும். அதுல இருந்து ருசி எடுத்து இது சாப்பிடும். கடைசியில நெல் இல்லாம போச்சு. இதே மாதிரிதான் பருத்திகளுக்கும் பூச்சிகளுக்கும் போது கடைசியில் வந்து அந்த வேர்ப்புழுகுன்னு ஒண்ணு மேலே வந்த உடனே காளான் மாதிரி உமழிச்சு அது புறம் பட்டு போகுது. இதுகளெல்லாம் அந்த இயற்கையின் சில நீதிகள். அதை தடுக்கிறதுக்கு மனிதனால் என்ன செய்து? ஆறாவது அறிவு கார்த்திகேயா. அவன் சாபமிடுறன்னு தெரியுது. நாம் உடலுக்குள்ளே அவன் சாபமிட்டு நம்மளை உணர்ச்சி தூண்டுதுன்னு தெரியுது. இப்ப நாம சேனாதிபதி இந்த ஆறாவது அறிவை நாம பயன்படுத்தணும். அந்த ஆறாவது அறிவை பயன்படுத்தினா தீமைகள் போகாதபடி சேனாதிபதியாக இருக்கும். இந்த ஆறாவது அறிவை கார்த்திகை என்றாலும் தீமை போகாது சேனாதிபதி. முருகனுக்கு என்ன செய்யணும்? சேனாதிபதி. இப்போ ஒரு மிலிட்ரிக்கு என்ன செய்யறாங்க? சேனாதிபதியாக இருக்கணும். கெட்டது வராதபடி தடுக்கிறவங்களதான் இருக்கணும். அப்ப அந்த சேனாதிபதியா இருந்தாலும் கூட தடுக்க தவறுனா சேனாதிபதியும் போச்சு. ஆனால் அடுத்தவனுடைய உணர்வுகளுக்கு இதை அடிமையாக்கி மீண்டும் நாம் மிருக நிலைக்கோ அல்லது பூச்சி நிலைக்கோ போகக்கூடிய தன்மை. நாம் எத்தனையோ கோடி உடல்களில் நாம் தப்பி வந்தோம். அது இந்த சமயத்தில் நம்ம தவறினால் இன்றைக்கு மனிதன் அவன் சாபமிட்டு நாசமா போகும்னு சொன்ன உணர்வுகள் நம் உடலுக்கு அதே உணர்ச்சியின் உணர்வு ரத்தத்துல கலந்து சாப்பாட்டுல கருவாது, அது ரத்தமா மாறுது, உடல் முழுவதுக்கு போகுது சாப்பாடு. அந்த முட்டை எதில் போய் தேங்குதோ அந்த உணர்ச்சிக்கு தக்கவாறு இப்ப எப்படி பட்டாம்பூச்சி இதானதோ நம்ம கல்லீரலையோ நுரையீரலையோ இருதயத்திலையோ இதை மாதிரி போகும்போது இருதயம் வடிகட்டி போனாலும் ஒரு முட்டை போனால் போதும். அது போன உடனே அந்த இடத்துல வீக்கமாகி போச்சுன்னா ரத்தம் இதாகிறது இல்லை. அப்போ இதனுடைய மலம் பட்டோன்னு உறைஞ்சி போகுது. இந்த பக்கம் உறையணும் இல்லை, இருதயத்திற்கு உறைஞ்சி போகுது. அப்புறம் அடுத்தாவது போகுது, அப்புறம் பழக்கு பழக்கு நெஞ்சு வெளியே நெஞ்சு வெளியே அது தவறுனா போயிடுது. இன்னைக்கு நெஞ்சு வலிக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னா குறைஞ்சது 3 லட்சம் ரூபாய் வேணும். அப்புறம் அதை தான் சரி பண்ண முடியும். ஆப்ரேஷன் பண்ணி எத்தனை நாள் இருக்கிறோம்? கொஞ்ச நாள் இருக்கிறோம். சம்பாதிச்ச காசை கொடுத்து கொஞ்ச நாள் வாழ வச்சிடும். ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன செய்யறோம்? நான் சம்பாதிச்சனே, எப்படி நான் இது பண்ணனே, எல்லாம் டாக்டர் கொடுத்தேன், அப்படி ஒரு வேதனை. இது சரியான ஒரு பாடு. மறுபடியும் இப்படி ஆகி எப்படி எல்லாம் ஆகிப்போச்சு. அடுத்தாப்படி வீட்டில் இருக்கிற சண்டையோ சச்சரவோ குறையுமான இல்லை. இந்த பணம் குறைஞ்ச உடனே இன்னும் கொஞ்சம் வேதனை அதிகமாகும். அப்போ அந்த வேதனை அதிகமாகும் போது என்ன செய்யுது? நம்ம உடல்ல பலவிதமான நோய்கள் வரும். எந்த நோய் வந்து அது இது ஒரு போச்சு, பாக்கி எல்லாம் சேர்த்து நம்ம உடல்ல அது ஒண்ணு சரியாகி போச்சு. எப்படி ஆகி நம்ம என்ன செய்யறோம்? இந்த உடல்ல வேதனையெல்லாம் எடுத்த ஒரு பாடு. இந்த உயிர் வெளியில போகும்போது என்ன செய்யுது? இன்னைக்கு நம்ம உயிர் எத்தனையோ கோடி உடல்களை கடந்து இன்று நம்மை மனிதனா உருவாக்கிய அந்த உயிரை நாம மதிக்கிறோமா?
மதிக்கத்தக்கதான் கார்த்திகேயன் தெரிந்து கொள்ளக்கூடிய சக்தி. சேனாதிபதி தீமைகளை தெரிந்து போக விடாம தடுக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிற போகும்போது அப்ப அந்த தீமை போகாம தடுக்கணும்னு நினைச்சுன்னா தீமை வென்ற அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை உங்ககிட்ட இந்நேரம் வரையிலும் பேசுறேன்னு இது பதிவு செய்தேன், கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை தியானத்துல உங்களுக்கு பதிவு செய்தேன். அப்ப இந்த தியானத்துல இருக்கும்போது நீங்க அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரலை பெறணும் ஏங்கி தியானித்தீங்கன்னா அந்த சக்தி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ என்ன செய்றாங்க சில பேர், தியானம் சொன்னோடனே என் பையன் இப்படி பண்றான், கொடுக்க கொடுக்க மாட்டேங்கிறான், ஏன் இது முன்னாடி இருக்கு. இந்த நான் சொன்ன நுண்ணறிவு பதிவாக்காதது அங்க உட்கார்ந்த உடனே பல எண்ணங்கள், நான் தியானத்துல உட்கார்ந்து முடியலைங்க. இப்ப கேட்கிற வரையிலும் கேட்டுட்டு இருப்பாங்க, அமைதியா இருப்பாங்க. அந்த தியானத்துல இருக்கும்போது பாருங்க, மன குலைச்சல் வரும், சங்கடம் வரும், இதெல்லாம் வரும். அப்ப நாம எது செய்து நாம இந்த உபதேசித்த உணர்வை இழுக்கிறதுக்காக வேண்டி நம்ம செய்றோம். அப்ப அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளையும் நாம் பெறணும், என் ரத்த நாணங்களை கலக்கணும், என் ஜீவாத்மா அப்படின்னு நாம தியானத்தில் இந்த தியானத்திலிருந்து நம்ம பழகிட்டோம்னா இந்த மாதிரி சாபம் ஒரு நிலையில இருக்க போகும்போது உடனே அந்த துரு நட்சத்திரத்தின் பேரனும் கண் நினைவு வானத்தில் செலுத்தணும். உயிரின் இந்த கண்ணின் நினைவு உயிர் பக்கம் புருவம் பற்றி கொண்டாங்க, அதுக்கு கொண்டாங்க எழுங்க.